Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 25 தேடல் முடிந்தது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ஆ சார், இதோ வரோம் சார். டே ராஜா, இங்கே தானேடா அந்த புக்கை வச்சுட்டு போனோம், எங்கடா போச்சு? தெரியலையே ராமு. போச்சு போச்சு, அந்த ரஞ்சித் நம்ம 3 பேரையும் ஒரு வழி பண்ண போறாரு. ராஜேஷ், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுடா. சரி வாங்க, கீழே போய் சொல்லுவோம், வேற வழி இல்லையே என்று பேசிக்கொண்டே 3 நண்பர்களும் கீழே ஹாலுக்கு சென்றனர். மூவரும் இறங்கி வருவதை பார்த்த டாக்டர் வேகமாக அவர் அமர்ந்திருந்த சோஃபாவிலிருந்து எழுந்து சென்று அவர்கள் கைகளையே பார்த்தார். அவர்களிடம் புத்தகம் இல்லை என்றதுமே, என்னப்பா என்ன ஆச்சு? நீங்க 3 பேரும் சொன்ன புத்தகம் எங்க? அது வந்து சார். ராமு இரு, நானே சொல்றேன். சார், நாங்க அதை என் ரூம்ல தான் வச்சுட்டு உங்க வீட்டுக்கு வந்தோம். ஆனா இப்ப வந்து பார்த்தா அந்த புத்தகத்தை காணோம் சார். இதுதான் உண்மை. நம்பினா எங்க கூட அந்த ஊருக்கு வாங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. ஆனா நாங்க 3 பேரும் எப்படியும் அங்க போக போறோம் சார். இதை கேட்டு டாக்டர் மிகவும் வருத்தமடைந்தார். அப்போது ரஞ்சித் ராஜாவின் சட்டை காலரை பிடித்து, டேய் என்ன விளையாடுறீங்களா? எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? புக்குன்னு சொன்னீங்க, அதை காட்டுறோன்னு கூட்டிக்கிட்டு வந்தீங்க. இப்ப என்னடானா அது மாயமா மறைஞ்சிடுச்சுன்னு சொல்றீங்க. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? டேய் ரஞ்சித், விடு விடு. எப்படி என்ன இவங்களை விட முடியும்? ஹாலில் நடந்த கலவரம் அடுப்படி வரை கேட்க உடனே மங்களம் ஹாலுக்கு வந்து எட்டி பார்த்தாள். ரஞ்சித் தன் எஜமானி அம்மாவின் மகனின் சட்டையை பிடித்திருப்பதை பார்த்ததும் ஓடிச் சென்று, ஐயா, உங்க தம்பி கிட்ட சொல்லி அந்த தம்பியை விட சொல்லுங்க ஐயா. இந்த புள்ளைங்க எல்லாமே ரொம்ப நல்ல பசங்க ஐயா. அப்படின்னா உன் நல்ல பசங்க கிட்ட அந்த புத்தகம் எங்கன்னு கேட்டு சொல்லு. இப்போ அது இங்க வரல, அப்புறம் உன் நல்ல பசங்க கம்பி என்ன வேண்டியிருக்கும். ராஜா தம்பி, அவர் கேக்குறத கொடுத்துருங்களேன். எதுக்கு உங்களுக்கு இதெல்லாம்? அம்மாவுக்கு தெரிஞ்சா மனசு ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. ஐயோ, அந்த புத்தகத்தை என் ரூம்ல காணோம் அக்கா. இல்லாததை எப்படி நான் கொண்டு வந்து தரது? எது தம்பி, நேத்து ஒரு புத்தகத்தை கொடுத்து திறக்க சொன்னீங்களே அதுவா? ஆமாங்க்கா, நீங்க அதை பாத்தீங்களா? அட, அந்த புத்தகம் வந்ததுல இருந்து நீங்க ஆளே சரியில்லைன்னுட்டு நான் தான் அதை எடுத்து குப்பையில போட்டேன். அக்கா, என்ன சொல்றீங்க? என்கிட்ட ஏன் கேட்காம செஞ்சீங்க? அது எதுக்கு தம்பி, திறக்க கூட முடியாத அந்த புத்தகம் எதுக்குன்னுட்டு தான் தூக்கி போட்டுட்டேன். விட்டு தள்ளுங்க தம்பி என்று மங்களம் சர்வ சாதாரணமாக சொன்னதை கேட்டதும் டாக்டர், ஏய் மங்களம், ஏன் அப்படி செஞ்ச? இப்போ அந்த புத்தகம் எங்க இருக்கு? ஐயா, நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
அக்கா ப்ளீஸ், அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நம்ம வீட்டு வாசல்ல இருக்கிற குப்பைத்தொட்டியில தான் போட்டிருக்கேன் தம்பி என்று மங்களம் சொல்லி முடித்ததும் ராஜா, ராமு, ராஜேஷ் மூவரும் வேகமாகச் சென்று குப்பையை கிளறி பார்த்தனர். அது அந்த தெருவின் பொது குப்பைத் தொட்டி என்பதால் அவர்கள் தேடி எடுக்க சற்று நேரமானது. அது கிடைத்ததும் வீட்டினுள் எடுத்து வந்தனர். ராஜா கையிலிருந்து வெடுக்கென அந்த புத்தகத்தை பிடுங்கினான் ரஞ்சித். திறந்து பார்க்க முயற்சித்தான். ஆனால் அவனால் திறக்க முடியவில்லை. அந்த புத்தகத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார் டாக்டர். அப்போது ராமு ரஞ்சித்திடமிருந்து அந்த புத்தகத்தை வாங்கி டாக்டரிடம் நீட்டினான். அவரோ தன் சாண்டியே நேரில் நிற்பது போல அந்த புத்தகத்தையே பார்த்து கொண்டிருக்கையில் அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடியது. ராமு அவரின் கையை பிடித்து அந்த புத்தகத்தை அவர் கையில் வைத்தான். அனைவரும் டாக்டரையும் அந்த புத்தகத்தையுமே ஆவலாக பார்த்து கொண்டிருந்தனர். டாக்டர் அந்த புத்தகத்தை திறந்தார். புத்தகம் திறந்து கொண்டது. அதை பார்த்த ரஞ்சித் அதிர்ச்சியடைந்தான். டாக்டர் மெல்ல முதல் பக்கத்தை திருப்பினார். முகவுரையை படித்தார். உடனே, சாண்டி, my dear Sandy, நீயே தாமா, நீயே தான், இதோ வரேம்மா, உன்கிட்ட இதோ வரேன் என்று ஓவென்று அழுது கதறினார். அதிர்ச்சியில் உறைந்து நின்றிருந்த ரஞ்சித்தை அவன் மனைவி ரஞ்சிதா உலுக்கி, வாங்க நாம எல்லாருமே அந்த பசங்க சொன்ன இடத்துக்கு போய் பாப்போம், இனியும் நேரம் கடத்த வேண்டாம், அண்ணனை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வாங்க என்று கூறியதும் அனைவரும் காரில் ஏறினர். அப்போது ராஜா மங்களத்திடம், அக்கா, அம்மா வந்தா இங்கே நடந்த விவரத்தை எல்லாம் சொல்லிடுங்க அக்கா, நாங்க இவங்களோட கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறோம், பத்திரமா வந்துடுவோம்னு சொல்லிடுங்க. அப்படியே நீங்க ராமு ராஜேஷ் வீட்டுக்கும் ஃபோன் போட்டு சொல்லிடுங்க. தம்பி, இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல, அப்புறம் எப்படி நான் உங்க அம்மா கிட்ட என்னன்னு சொல்லுவேன், ஒன்னும் புரியலையேப்பா. அக்கா, உங்களுக்கு புரிஞ்சதை மட்டும் சொல்லுங்க, மீதிய நான் வந்து சொல்லிக்கிறேன், நான் வரேன்க்கா என்று மங்களத்திடம் சொல்லிவிட்டு காரில் புறப்பட்டனர். பயணத்தின் போது ராமு ராஜேஷ் அவரவர் வீடுகளுக்கு ஃபோன் செய்து விவரத்தை கூறினார்கள். வண்டியில் அந்த புத்தகத்தை ஒவ்வொரு பக்கமாக பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டே சென்றார் டாக்டர் ராஜேந்திரன். அப்போது ரஞ்சித் 3 நண்பர்களிடமும், டே பசங்களா, நியாயமா பார்த்தா உங்க 3 பேரையும் நீங்க செஞ்ச ஆக்சிடென்ட்டுக்கு போலீஸ்கிட்ட சொல்லி உள்ள தள்ளி இருக்கணும். சார், அந்த விபத்தை நாங்க தெரிஞ்சோ இல்ல வேணும்னேவோ பண்ணலையே சார். அதன் பின் வண்டியில் அமைதி நிலவியது. டாக்டர் முழு புத்தகத்தையும் பார்த்து முடித்ததும், இந்த குழந்தை, அதுவும் என் சாண்டியோட மச்சம் மாதிரியே ஒரு மச்சம், எப்படி இது சாத்தியம்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே. அப்படின்னா சாண்டி கர்ப்பமா இருந்தாளா? ஆண்டவா, இது என்ன சோதனை? டிரைவர் கொஞ்சம் ஃபாஸ்டா போப்பா வேண்டாம் சார், நிதானமாவே போவோம். ஏன்னா ஒரு தடவை வேகமா போனதுக்கே என்னென்னமோ நடந்துடுச்சு. மறுபடியும் வேகம் வேண்டாம் சார், ப்ளீஸ் என்று ராமு சொன்னதும் டாக்டர், சரிப்பா, டிரைவர் கரெக்ட் ஸ்பீட்லேயே போப்பா, ஓகேவா தம்பி? Thanks sir. சரி தம்பி, நான் பார்க்கும்போது எனக்கு அந்த ஓவியங்கள் உயிரோட வரலையே, ஏன்? சார், அது ஒரு தடவை அந்த பக்கத்தை பார்த்துட்டோன்னா மறுபடியும் லைவா வராது. ஆனா நான் இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன். ஆனா நாங்க உங்களுக்கு முன்னாடியே பார்த்துட்டோமே, அதுதான் நீங்க பார்க்கும்போது அது லைவா வரல. ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, என் சாண்டி என்ன தேடி வராம ஏன் உங்கள்கிட்ட வந்தா? அது மேபி அவங்களுக்கு நடந்த விபத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கிறதுனால எங்கள்கிட்ட வந்தாங்கன்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சார். அப்படியும் இருக்கலாம். ஆமா, அவ காருக்கு என்னாச்சு? அது ஆக்சிடென்ட் ஆகி இருந்த இடத்துக்கு போலீஸ் ஏதும் போய் பார்க்கலையா என்ன? அதெல்லாம் நாம அங்க போனாதான் சார் தெரிஞ்சுக்க முடியும் என்று பேசிக்கொண்டே ஆவலாக 9 மணி நேரம் பயணித்து அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஆ சார், நாம அந்த விபத்து நடந்த இடத்தை நெருங்கிட்டோம் என்று ராமு கூறியதும், அப்படியா, எங்க எங்கப்பா? டாக்டர் சார், அதோ அந்த மரத்துல தான் சாண்டி மேடம் வண்டி இடிச்சிச்சு என்று ராமு கூற, ரஞ்சித் அந்த மரத்துக்கிட்ட போய் வண்டியை நிப்பாட்ட சொல்லு என்று டாக்டர் கூறியதும் டிரைவர் வண்டியை நிப்பாட்டினார். அனைவரும் வண்டியிலிருந்து இறங்கினர். முதலில் டாக்டர் இறங்கி சுற்றும் முற்றும் பார்த்தார். என்னப்பா இது, சுத்திலும் வெறும் காடாதான் இருக்கு, இதுல நம்ம சாண்டிய எப்படி தேடுறது? இதை கேட்டுக்கொண்டே வண்டியிலிருந்து இறங்கிய ராஜா, சார், அவங்க டீச் பண்ணதானே இங்க வந்திருக்காங்க, அப்படின்னா இங்க இருக்கிற கிராமங்கள்ல விசாரிச்சா தெரிஞ்சிடுமே. அது கூட வேண்டாம் ராஜா, நாமே இந்த ரோட்டுல வரும்போது டீச்சர் நமக்கு முன்னாடி அதோ அங்க தெரியுது பாரு கிச்சப்பட்டி போர்டு, அத ஒட்டி இருந்த ரைட் சைடு மண் ரோடு வழியா தானே நம்ம போய்கிட்டு இருந்த ரோட்ல ஏறினாங்க. ஓ, is it? ஆமாம் டாக்டர், சாண்டி மேடம் இந்த மண்ணு ரோடு வழியாதான் கார்ல வந்து நாங்க வந்துகிட்டு இருந்த ரோட்டுல ஏறினாங்க. சோ இந்த பாதையிலேயே நாமளும் போனோம்னா தெரிய வரும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, கார்ல ஏறுங்க, நாம போகலாம். ஏன்பா ராமு, இந்த பாதை காட்டுக்குள்ள போகுது? அப்படிதான் தோணுது சார், போய் பாப்போம் என்று அனைவரும் காரில் ஏறிக்கொண்டு அந்த காட்டு வழி பாதையில் காரில் மெதுவாகச் சென்றனர். அந்த வழியை பார்த்ததும் டாக்டர், என் சாண்டி இவ்வளவு தூரமா இருக்கிற காட்டுக்குள்ளையா வந்து சேவை செய்யணும்? சார், இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் படிப்போட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லணும். அதெல்லாம் சரிதான் தம்பி, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. ஒருவேளை நீங்க விடமாட்டீங்கன்னு நினைச்சிருக்கலாம் இல்லையா சார்?
Quite possible. இப்பவே ஏன் இந்த இடத்துக்கு வந்தான்னு சொல்றேனே, அப்போ அவ சொல்லியிருந்தா நிச்சயம் விட்டிருக்க மாட்டேன்தான். அண்ணே அதோ பாருங்க, ஒரு சின்ன காட்டுவாசிங்க வசிக்கிற இடம் மாதிரி இருக்கு. ஆமா ரஞ்சித், அங்கேயே போய் பாப்போம். டிரைவர், வண்டி அந்த ஊருக்குள்ள விடு என்று டாக்டர் சொன்னதும் டிரைவர் வண்டியை நேராக அந்த ஊரின் நடுவே சென்று நிறுத்தினார். வண்டி ஊருக்குள் செல்லும் போதே பின்னாலேயே பல பேர் ஓடி வந்தனர். வண்டி நின்றதும் ஒரு 50 பேர் வண்டியை சூழ்ந்து கொண்டனர். அப்போது மெதுவாக டாக்டர் வண்டியிலிருந்து இறங்கினார். பின் ஒவ்வொருவராக இறங்கினர். அவர்களை பார்த்ததும் ஒரு சிறுவன் வேகமாக ஓடிச் சென்று ஒரு வயதான பெண்மணியை அழைத்து வந்தான். அவள் மெல்ல அசைந்து அசைந்து நடந்து வந்து காரின் முன் நின்றாள். அவளை பார்த்ததும் 3 நண்பர்களும் டாக்டரிடம், இவங்க அதே பாட்டிதான் சார். ஆமா, அப்படியே இருக்காங்க தம்பி. வணக்கம் அம்மா, நான் சாண்டியோட கணவர், அவளை தேடி சென்னையிலேருந்து வந்திருக்கேன் என்று டாக்டர் கூறியதும் அந்த மூதாட்டி அவரை மேலும் கீழுமாக பார்த்து, என்னது, யாரு அது சாண்டி என்றாள். உடனே ராமு குறுக்கிட்டு, பாட்டியம்மா, உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்க வருவாங்களே டீச்சர், அவங்கள தேடித்தான் நாங்க எல்லாரும் வந்திருக்கோம். ஓ எலே, கேட்டுச்சா, நம்ம டீச்சர் அம்மாவை தேடி வந்திருக்காங்களே. போங்க போங்க, அவங்கவுங்க சோழிய போய் பாருங்க, இவங்கள நான் பாத்துக்கிறேன் என்று அந்த மூதாட்டி கூறியதும் அங்கு கூடியிருந்த அனைவரும் கலைந்து சென்றனர். வந்தவர்களை தன் பின்னால் வரும்படி கூறி மெல்ல அசைந்து அசைந்து வந்த பாட்டி திடீரென இளவயது பெண் போல் வேக வேகமாக நடந்து சென்றாள். அனைவரும் பல சந்துகளை கடந்து சென்றனர். கடைசியில் ஒரு குடிலின் வாசலில் சென்று நின்ற பாட்டி கூடவே வந்த சிறுவனிடம், டே ராசா, அந்த ஓலைகளை அங்கேருந்து நீக்குடா என்று சொல்லிக்கொண்டே தன் பின் வந்தவர்களிடம் அவள் நின்றிருந்த வீட்டின் வாசலின் வலதுபுறமாக கையை நீட்டி ஓலைகளால் மூடப்பட்டிருந்த ஒன்றை காட்டினாள். இதுதான்ப்பா அந்த பொண்ணு எப்பவும் எங்க ஊருக்கு ஓட்டிக்கிட்டு வரும் வாகனம் என்று காட்ட உடனே டாக்டர் ஓடிச் சென்று வேகமாக ஓலைகளை நகர்த்தி பார்த்தார். அவர் கண்டது டீச்சரின் சாண்ட்ரோ காரேதான். அதை பார்த்ததும், ஐயோ, இது என் சாண்டியின் காரேதாம்மா, இது அவ காரேதான், அம்மா என் மனைவி எங்கம்மா என்று அழுது கதறினார். அவரை ரஞ்சித் தாங்கி பிடித்து கொண்டே அந்த மூதாட்டியிடம், அம்மா, இது என் அண்ணியோட வண்டிதாம்மா, அவங்க எங்க இருக்காங்க? நாங்க ஒரு வருஷமா அவங்கள தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படியா, சரி வாங்க, முதல்ல உள்ள போவோம் என்று அந்த குடிலின் வாசலில் போடப்பட்டிருந்த வாழை இலை திரையை அகற்றி உள்ளே வரும்படி சொன்னாள். அந்த குடில் முழுவதும் மருந்து வாசம் நிறைந்திருந்தது. ஓர் ஓரத்தில் விதவிதமான மூலிகைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது.
அனைத்தும் நாட்டு மருந்துகள். அனைவரும் அவற்றை பார்த்து கொண்டிருக்கையில் மூதாட்டி உள்ளே இருந்த ஓர் அறைக்குள் சென்று கையில் ஒரு 6 மாத குழந்தையுடன் வந்து, இந்தாப்பா உன் ராசாத்தி, அப்படியே உன் பொஞ்சாதி மாதிரியே இருக்குது பாரு, இவளை பெத்தது கூட உன் பொஞ்சாதிக்கு தெரியாதுப்பா, இந்தா புடி உன் புள்ளைய என்று டாக்டர் கையில் கைக்குழந்தையை கொடுத்தாள். அதை பார்த்ததும் டாக்டர் அந்த குழந்தையையே பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அப்போது ரஞ்சித், பாட்டிமா, இந்த குழந்தையோட அம்மா எங்க? என் அண்ணி எங்க? இருப்பா, புள்ளைய அப்பம் கொஞ்சட்டும். டாக்டர் அந்த குழந்தையை தன் மார்போடு அணைத்து கொண்டு கண்களில் கண்ணீருடன் அதன் நெற்றியில் முத்தமிட்டார். உடனே உள்ளே இருந்த அறையிலிருந்து யாரோ மூச்சை இழுத்து இழுத்து விடும் சப்தம் வந்தது. அதை கேட்டதும் குழந்தையை ரஞ்சிதாவிடம் கொடுத்துவிட்டு அந்த சப்தம் வந்த அறையை நோக்கி டாக்டர் சென்றார். அவர் பின்னாலேயே பாட்டியம்மா மீண்டும் மெல்ல அசைந்து அசைந்து நடந்து சென்றாள். வீட்டின் ஒரு மூலையில் நின்றிருந்த 3 நண்பர்களும் அதை கவனித்தனர். அப்போது ராஜேஷ் தன் நண்பர்களிடம் மெதுவாக, என்னடா இது, இந்த பாட்டி எவ்வளவு வேகமா நம்மளை இங்க கூட்டிட்டு வந்துச்சு, இப்ப என்னடானா இங்கேருந்து அந்த ரூமுக்கு போறதுக்கு இவ்வளோ நேரம் எடுக்குது. டே ராஜேஷ், இப்பவும் நம்ம ராமு காலையில மாறினானே அது மாதிரி போல தெரியுதுடா. ஆ, இருக்கலாம் ராஜா, இருக்கலாம். என்னங்கடா 2 பேரும் ஏதோ என்ன வச்சு சொல்றீங்க, நான் எப்போ என்னவா மாறினேன்? ராமு, அது ஒரு பெரிய கதை, அப்புறமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சொல்றோம். என்ன ராஜேஷ்? எனக்கேவா? ஆமா ஆமா, உள்ள என்ன நடக்குதுன்னு பாப்போம், பேசாம இருங்க என்று மெல்ல நகர்ந்து சென்று மூவரும் எட்டி பார்த்தனர். உள்ளே ஒரு இலைகளால் ஆன படுக்கையில் ஒரு பெண் படுத்திருந்தாள். அவளை பார்த்ததும் ராமு தன் நண்பர்களிடம், டே ராஜா அண்ட் ராஜேஷ், இவங்க தாண்டா அந்த பொண்ணு, ஆக்சிடென்ட் ஆன போது பார்த்தா மாதிரியே படுத்திருக்காங்கடா என்றதும் ராஜாவும் ராஜேஷும் நன்றாக கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தனர். டாக்டர் பாட்டியிடம் தான் ஒரு டாக்டர் என்பதையே மறந்து போய், பாட்டியம்மா, என் மனைவிக்கு என்ன ஆச்சு? இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வாரா வாரம் வந்து படிப்பு சொல்லி கொடுத்துட்டு போகும். அப்படி ஒரு நாள் போகும்போது அதோட வண்டிக்கு ஏதோ ஆகிடுச்சு போல, ரோட்டு மேல மரத்துல மோதி நிக்குதுன்னு தேனு விற்க போன எங்க பசங்க பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. உடனே நாங்க எல்லாருமா போய் வண்டியையும் அந்த பொண்ணையும் இங்க கூட்டிக்கிட்டு வந்துக்கிட்டோம். எனக்கு இந்த புள்ளைய ரொம்ப பிடிக்கும் தம்பி, அதே போல அதுக்கும் என்னைய ரொம்ப பிடிக்கும். அது இங்கேருந்து கிளம்பும் போதே சொன்னேன் தம்பி, நீ முழுவாம இருக்க போகணுமான்னு கேட்டேன். அதுதான் போயே ஆவேன்னு கிளம்பிச்சு. நீங்க ஏன் இப்படி ஒரு விபத்து நடந்ததை பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்கல பாட்டி? எங்க தம்பி, எங்களை பார்த்தாவே அவங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிடுது.
எங்க பசங்களையும் பொண்ணுங்களையும் பாடா படுத்துவாங்க. அதனால நாங்க அவங்க கிட்ட எல்லாம் சொல்லலப்பா. அதுவும் இல்லாம இந்த பொண்ணு போய் மரத்துல மோதிக்கிட்டதுக்கு எங்களை புடிச்சு உள்ள போட்டுடுவாங்களோன்னு நம்ம சின்ன பையன் சொன்னானா, அதனால பயந்துகிட்டு நாங்க அங்கெல்லாம் போகல தம்பி. அன்னையிலேந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க இந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கிட்டு வரோம். எப்பயாவது இதோட சொந்தம்னு சொல்லிக்கிட்டு யாராவது வருவாங்கன்னு காத்துக்கிட்டு கிடக்கிறது நாங்க மட்டும் இல்ல தம்பி, உன் பொஞ்சாதியும் தான். இவ ஏன் இப்படி கிடக்கா பாட்டி? Ranjith, I think she is in coma. பாட்டி, எப்பையிலேந்து இவ இப்படி படுத்த படுக்கையா இருக்கா? அது மரத்துல மோதினதுலேருந்தே இப்படிதான் கிடக்கு தம்பி. நாங்க கொடுத்த மருந்துல அநேகமா நாளைக்கு இல்ல நாளன்னைக்கு நினைவு வந்துடும் தம்பி, கவலைப்படாதீங்க. நல்லது பண்ணின புள்ளைக்கு எல்லாமே நல்லதாதான் நடக்கும். இதோ இப்ப மூச்சை நல்லா இழுத்து இழுத்து விடுதுல்ல, இது நாள் வர இப்படி இருக்கலையே. சரி, நீங்க எல்லாரும் வெளியில இருங்க. இந்த பொண்ணுக்கு மருந்து கொடுத்து உடைய மாத்தி இலப்படுக்கையையும் மாத்தணும். ஏ அச்சாரி, அச்சாரி, இங்க வாடி என்று பாட்டி சொன்னதும் அனைவரும் அந்த குடிலின் வெளியே சென்றனர். அப்போது டாக்டர் ரஞ்சித்திடம், ஏண்டா இப்படி எல்லாருக்கும் நல்லது மட்டுமே செஞ்சவளுக்கு எதுக்கு இப்படி ஒரு தண்டனை? விடுங்க அண்ணன், ஏதோ திருஷ்டி மாதிரி எடுத்துக்குவோம். என்ன பண்ண, அதுதான் பத்திரமா அண்ணி கிடைச்சிட்டாங்கல்ல. ஒரு வருஷம்டா, ஒரு வருஷம். அவ பெத்த புள்ளைய கூட இன்னும் பார்க்கலையேடா. அண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு கேட்கலாமா? கேளு ரஞ்சிதா. அண்ணி விபத்து நடந்ததுலேருந்து கோமால தான் இருக்காங்கன்னு பாட்டி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி குழந்தைய பெத்தெடுத்தாங்க? அவங்களுக்கு வலி வந்துடுச்சுன்னு கூட சொல்ல முடியாம படுத்த படுக்கையா இருக்காங்களே. ரஞ்சிதா, இது சாத்தியம்தாம்மா. அவ சுயநினைவை இழந்து உடலின் வெளிப்புற பாகங்கள் தான் செயலிழந்து இருக்கு. அவளோட உடலுக்குள்ள எல்லா உறுப்புகளும் பக்காவாதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கணும். அதோட இந்த மலைவாசிங்களோட மருந்து, கவனிப்பு இதெல்லாம் தான் அவளுக்குள்ள எங்க குழந்தை ஆரோக்கியமா வளர்ந்து இந்த பூமிக்கு வர வழிவகுத்திருக்கு. அது சாத்தியமான்னு இப்படி எங்கேயாவது நடந்திருக்கா? நடந்திருக்கே, ஏன் நடக்காம? பயாலாஜிக்கலி அவங்க உடம்புக்குள்ள எல்லாமே நல்லா தான் வேலை செய்யும். அரிசோனா அப்படிங்கிற இடத்துல ஒரு பொண்ணு கோமால இருக்கும்போது குழந்தைய பெத்தெடுத்திருக்கா. அது ஒரு பெரிய விவகாரம். ஆனா இது சாத்தியங்கிறதுக்காகத்தான் நான் இப்போ அதை சொன்னேன். ஐயா ஐயா, வாங்க வாங்க என்று வீட்டினுள்ளிருந்து குரல் கேட்டதும் அனைவரும் ஓடிச் சென்றனர். டாக்டருக்கு சாண்டியின் அருகில் ஏதோ ஒரு உருவம் நிற்பது போல் தெரிந்தது.
தன் கண்களை கசக்கிப் பார்த்தார். அது சாண்டியின் உருவமேதான். அவள் டாக்டரையே பார்த்து சிரித்தாள். பின் மேலே எதையோ பார்த்தாள். மீண்டும் டாக்டரை பார்த்து சிரித்து காற்றில் முத்தமிட்டாள். உடனே டாக்டர் படுத்திருந்த சாண்டியை தூக்கி உலுக்கினார். Sandy, Sandy, come on Sandy, come on, please don't leave me Sandy, please Sandy, please, கடவுளே என்று கத்தினார், கதறினார். அங்கிருந்த மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறதென்றே தெரியவில்லை. டாக்டரின் அருகில் சென்று அவரை சமாதானப்படுத்த அவர் தோளில் கையை வைத்த ரஞ்சித், அண்ணே, என்ன ஆச்சு அண்ணே, ஏன் இப்படி அழுறீங்க? ரஞ்சித், என் சாண்டி என்னை விட்டுட்டு போயிட்டாடா. எனக்காக எங்க குழந்தைய என்கிட்ட சேர்க்கறதுக்காக அந்த யமனோட போராடி உயிரை பிடிச்சு வச்சிருந்திருக்காடா. நாம வராம இருந்திருந்தா அவ இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருந்திருப்பாளே. ஐயோ, அவளை பாக்கற ஆவல்ல ஓடி வந்து அவ நம்மளை பிரிய நானே காரணமாயிட்டேனேடா ரஞ்சித் என்று டாக்டர் சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போனார்கள். அப்போது அந்த மூதாட்டி சாண்டியின் கைகளை பிடித்து நாடி பார்த்தாள். பின், ஆமா தம்பிகளா, அந்த புள்ள இவ்வளவு நாள் உன்னைய பாக்குறதுக்கும் உன் புள்ளைய உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கும் தான் உசுரோட இருந்துச்சு போல. என்ன பண்ண தம்பி, அதோட காலம் இந்த பூமியில முடிஞ்சிருச்சு. மேற்கொண்டு ஆவறத பாருங்கப்பா என்று கூறிவிட்டு குடிலிலிருந்து வெளியே சென்று எல்லோரிடமும் விவரத்தை கூறி சாண்டியின் இறுதி சடங்கிற்கு எல்லாம் தயார் செய்தாள் பாட்டி. அதை பார்த்த ரஞ்சித், பாட்டி, நாங்க அவங்க உடலை எங்க ஊருக்கு எடுத்துக்கிட்டு போகணும் என்று சொன்னதும் அங்கிருந்தவர்கள் அனைவரும் கோபமாக ரஞ்சித்தை பார்த்தனர். அப்போது பாட்டி மெல்ல அவன் அருகே வந்து, தம்பி, அந்த பொண்ணு எங்க மண்ணுல தான் உசுர விட்டிருக்கு. அப்போ அதை நாங்க எங்க சம்பிரதாயப்படிதான் எல்லாம் செய்வோம். அப்படி நாங்க செய்யலைன்னா அப்புறம் எங்க மலசாமி எங்களை சும்மா விடாது. போப்பா போ என்றதும் ரஞ்சித் வாக்குவாதத்தில் இறங்க உடனே டாக்டர் வெளியே வந்து, ரஞ்சித் விடுடா, அவங்க தான் என் சாண்டிய இந்த ஒரு வருஷமா பார்த்துக்கிட்டு அவளை கடைசியா என் கண்ணுலையும் காட்டினாங்க. அவளோட சிரிச்ச முகத்தை பார்த்துட்டேன். எங்களோட குட்டி சாண்டியையும் பத்திரமா என்கிட்ட இவங்க துணையோட சேர்த்துட்டா என் சாண்டி. அப்புறம் ஏன் நாம இவங்களை தடுக்கணும்? விடு, அவங்க முறைப்படியே எல்லாம் நடக்கட்டும். நீ அப்பாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லு என்று கூறிக்கொண்டே அங்கே மூலையில் பயந்தபடி நின்று கொண்டிருந்த மூன்று நண்பர்களை பார்த்தார். கையில் குழந்தையுடன் நேராக அவர்களிடம் சென்றார். தம்பிகளா, உங்களோட ஒரு சின்ன ஆசையை நிறைவேற்ற நீங்க செஞ்சது என் குடும்பத்தையே செதைச்சிடுச்சு பாத்தீங்களாப்பா என்றதும் மூவரும் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுதனர். அதை பார்த்த ரஞ்சித் வேகமாக வந்து, எல்லாம் இவங்களால தானே நடந்தது, இவங்கள முதல்ல போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுக்கணும்னே, இருங்கடா நான் இப்பவே போலீஸுக்கு ஃபோன் பண்றேன் என்று சொன்னதும் மூன்று நண்பர்களும் பயத்தில் உறைந்து நின்றனர். அப்போது டாக்டர் ரஞ்சித்திடம், விடு ரஞ்சித், என் சாண்டியே அவங்கள ஒன்னும் செய்யாம மன்னிச்சிட்டு போயிட்டா. என்ன சொல்றீங்க அண்ணே? ஆமா, அவ நினைச்சிருந்தா இந்த 3 பசங்களையும் நமக்கு காட்டி கொடுத்துருக்கலாம். ஆனா அவ அப்படி செய்யலையே. இந்த 3 பேரை வச்சே நம்மளை இந்த இடத்துக்கு வர வச்சா இல்ல, அவங்களையே பார்க்க வச்சா இல்ல, அதுதாண்டா என் சாண்டி. அவ பிரிவும் பாடம் சொல்லி கொடுத்துருக்கு பாத்தியா? இனி அவங்களும் அப்படி நடந்துக்க மாட்டாங்க, மத்தவங்களையும் அப்படி நடக்க விட மாட்டாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவங்கள விடு, போகட்டும், போங்கப்பா. ரஞ்சித், நம்ம டிரைவர்கிட்ட சொல்லி இந்த பசங்களை அவங்கவங்க வீட்டில் விட்டுட்டு வர சொல்லு என்று டாக்டர் சொன்னதும் 3 நண்பர்களுக்கும் அடக்க முடியாமல் அழுகை வர ஓடி சாண்டியின் உடலின் அருகில் சென்று மன்னிப்பு கேட்டு அழுதனர். ரஞ்சித் அவர்களை தட்டி கொடுத்து எழுப்பி காரில் அமர வைத்து டிரைவரிடம் தன் அண்ணன் சொன்னபடி வீட்டில் இறக்கிவிட சொன்னான். டிரைவர் காரை ஸ்டார்ட் செய்தார். கார் ஸ்டார்ட் ஆனதும் வேகமாக ஓடி காட்டிலிருந்து ரோட்டின் மீது ஏறியது. அப்போது ராமு டிரைவரிடம், அண்ணன் ப்ளீஸ் நிதானமா ஓட்டுங்க என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே கிரீச் என பலமான சப்தம் கேட்டது. வண்டி நேராக சென்று சாண்டியின் வண்டி மோதிய மரத்தில் மோதி நின்றது. திரையரங்கின் மின்விளக்குகள் பளிச் பளிச்சென்று மின்னியது. ஷார்ட் பிலிம் போட்டிக்கு வந்திருந்த போட்டியாளர்கள், நடுவர்கள், பத்திரிகையாளர்கள், அரங்கிலிருந்த மற்ற பார்வையாளர்கள் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினர். நடுவர்களின் தீர்ப்புக்காக அனைவரும் காத்திருந்த போது அங்கிருந்த பெண் பத்திரிகையாளர் ஒருவர் எழுந்து பின்வரிசையில் அமைதியாக அமர்ந்திருந்த ராமுவிடம், நல்ல படம் சார், சூப்பரா எடுத்திருக்கீங்க, நிச்சயம் உங்க படம் தான் சார் ஜெயிக்கும். ஆமா, நான் ஒன்னு உங்ககிட்ட கேட்கலாமா? கேளுங்க. இது உண்மை கதையா என்று அந்த பத்திரிகையாளர் கேட்டதும் ராமு அந்த பத்திரிகையாளர் கழுத்தில் மாட்டியிருந்த அடையாள அட்டையை பார்த்தான். அதில் சாண்டி என்று அச்சிடப்பட்டு இருந்தது. முற்றும். இதுதாங்க இழுக்கும் மாயோள். கடந்த சில மாதங்களாக எங்களின் இழுக்கும் மாயோள் கதை வாசிப்பை கேட்டு வந்த நேயர்களான உங்கள் அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்த தொடர்கதை புத்தாண்டிலிருந்து தொடங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு அதற்கும் தங்களின் ஆதரவு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் பேசும்மை சேனல் சார்பில் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.